பங்கீடுகள் இறுதியானது. ராஷ்டிரிய ஜனதா தளம் 26 தொகுதி, காங்கிரஸ் 9 தொகுதி, இடதுசாரிகள் 5 தொகுதிகளில் போட்டி. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், சொல்லுங்க, பீகார்ல இந்தியா கூட்டணி தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை வழங்குங்க.
பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி உடன்படிக்கையை இறுதி செய்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறது. மொத்தம் 7 கட்டமாக தேர்தல் நடைபெறுவதால் ஒவ்வொரு கட்டத்திற்கும் தகுந்த அந்தந்த மாநிலங்கள் எங்கெங்கு நடைபெறுகிறதோ அந்த தேர்தல் சம்பந்தமாக கூட்டணிகளை இறுதி செய்து களம் காணுவது தொடர்பாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது முடித்துவிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கிருக்கக்கூடிய 40 தொகுதிகளுக்கான கூட்டணியை இந்தியா கூட்டணி என்பது தற்போது ஒரு இறுதி கட்டத்திற்கு எட்டியிருக்கிறார்கள். அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்து தொகுதி எந்தெந்த தொகுதி என்பதும் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் 26 தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் 9 தொகுதிகளிலும், இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் மீதம் இருக்கக்கூடிய 5 தொகுதியிலும் போட்டியிடுவதாக அந்த கூட்டணியை உடன்படிக்கை என்பது எட்டப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் கயா, நவாடா, ஜன்பாத், அவுரங்காபாத், பக்சர், புத்ரா, முக்னர் உள்ளிட்ட 20 தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறார்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் கிஷன்கஞ்ச், பகல்பூர், அதே போன்று முசாஃபர் நகர், சமத் உள்ளிட்ட 8 தொகுதிகளிலும், CPIML கட்சியை பொறுத்த வரைக்கும் கர்கட், நலந்தா ஆகிய தொகுதிகளிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெகுசாராயிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் ககாரியா தொகுதிகளிலும் போட்டியிடுவதாக அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தொகுதி உடன்படிக்கை என்பது அனைத்து கட்சி தலைவர்களும் ஒன்றாக இணைந்து அது முடிவு செய்யப்பட்டு பின்பு அவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த இருக்கிறார்கள். ஆகவே பீகாரை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியுடைய அந்த வேட்பாளர்களை நிறுத்துவது தொடர்பான அந்த உடன்படிக்கை என்பது தற்போது எட்டப்பட்டிருக்கிறது. ரம்யா.
பீகாரில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி டார்வின் ஜியோ. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை பொதுமக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது குறித்து செய்தியாளர் வசந்தி நடத்திய நேரடி கள ஆய்வை தற்போது பார்க்கலாம். வசந்தி, நீங்க நேரடி கள ஆய்வுல தற்போது பார்க்கிறாங்க.